Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம ரேஷன் அரிசியில் வெள்ளையான நல்ல பஞ்சு போல் சாஃப்டான இட்லி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த இட்லி மாவு செய்யறதுக்கு ரேஷன் அரிசியும் அது கூட உளுந்து வெந்தயம் இருந்தாலே போதும். எக்ஸ்ட்ரா வந்து ஜவ்வரிசி அவெல்லாம் சேர்க்கவே வேண்டாம். இதெல்லாம் இல்லாமலே வெள்ளையான பஞ்சு போல் இட்லி சூப்பராக செய்யலாம். ரெசிபி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய ஃபீட்பேக்கையும் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. முக்கியமாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு சின்ன லைக் கொடுத்துருங்க. ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் my style குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பற்றின ஒரு சின்ன அப்டேட் சொல்லிடுறேன். இதுக்கப்புறம் நம்ம சேனலில் குக்கிங் வீடியோஸ் தினமும் மதியம் 3 மணிக்கெல்லாம் வந்துடும். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அதை விடவே நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். நியூவான ரெசிபிஸ் நானும் கூட அதிகமாக ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஒரு பாத்திரத்தில் 8 கிளாஸ் அளவுக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி சேர்த்துக்கோங்க. ரேஷன் கடையில் 2 விதமான அரிசி கொடுப்பாங்க. ஒன்று குண்டு அரிசி, இன்னொன்று நீட் அரிசி. நீட் அரிசி தான் இன்றைக்கி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அரிசியை அளந்துக்கிறல்ல, இந்த கிளாஸோடைய மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 200 ml பிடிக்குங்க. அந்த கிளாஸால் தான் அரிசியை மெஷர் பண்ணியிருக்கேன். 8 கிளாஸ் நீட்டு புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. இப்போ இதே கிளாஸால் 4 கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. பச்சரிசியும் ரேஷன் கடையில் கொடுப்பாங்கல்ல, அந்த பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். இப்போ அரிசியை கையில் எடுத்து பார்க்கும்போதே நமக்கு தெரியும் அரிசி எந்த அளவுக்கு நல்லா அழுக்காக இருக்கா அப்படின்னு. அரிசியை கையில் தொட்டு பார்க்கும்போதே நமக்கு தெரியும் அரிசி நல்லா அழுக்காக இருக்குது அப்படின்றது. ஃபஸ்ட்டு இதில் வந்து தண்ணி சேர்த்து ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி பசஞ்சு விட்டு கழுவிக்கோங்க அரிசியை. அரிசியில் தண்ணி மட்டும் சேர்த்து கழுவும் போது அந்த தண்ணியோட கலர் பாருங்கள், கொஞ்சம் தான் அழுக்காக இருக்கிற போல் இருக்கும். இப்போது ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி கழுவணும்ல, இந்த தண்ணியை வந்து ஊற்றிடுங்க. அடுத்து இந்த அரிசியில் வந்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துட்டு அரிசி அந்த மாதிரி நல்லா பசஞ்சு விடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது அரிசியில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வெளியே வந்துடும். முக்கியமாக ரேஷன் அரிசியில் வரும்ல வாசனை, அந்த வாசனை வரவே வராது உப்பு சேர்த்து அரிசியை கழுவும் போது. அதே சமயம் நமக்கு இட்லி மாவு வந்து நல்ல வெள்ளையாக இருக்கும், அழுக்கு கலரில் இருக்காது. உப்பு சேர்த்து அரிசியை நல்லா இந்த மாதிரி பசஞ்சு விட்டதுக்கு அப்புறமா இதில் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கழுவுங்க. ஃபஸ்ட்டு கழுவுன தண்ணியோட கலருக்கும் இப்போ வந்து தண்ணி இருக்கிற கலருக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். நார்மலாக அரிசியில் தண்ணி மட்டும் சேர்த்து கழுவும் போது அந்த அளவுக்கு அழுக்கு வந்து வெளியே வராது. இதுவே நீங்கள் உப்பு சேர்த்து அரிசியை கழுவுனீங்க அப்படின்னா அந்த அரிசியில் இருக்கிற டோட்டல் அழுக்குமே க்ளீனாக வெளியே வந்துடும். ஒரு முறை மட்டும் உப்பு சேர்த்து அரிசியை வாஷ் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் நார்மலாக தண்ணி சேர்த்து வாஷ் பண்ணிவிடுங்க. அரிசியை நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அரிசியில் தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி கண்ணாடி போல் கிளியராக இருக்கும் தண்ணியோட கலர். இந்த மாதிரி நல்லா கிளியராக தண்ணி வர வரைக்கும் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இட்லி மாவும் நல்லா வெள்ளையாக இருக்கும், இட்லியிலையும் அந்த ரேஷன் அரிசியோட வாசனை வராது. அடுத்து உளுந்து ஊற வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கிளாஸ் அளவுக்கு முழு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கோங்க. எந்த கிளாஸில் அரிசியை மெஷர் பண்ணிக்கிறோமோ அதே கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. கடையில் உளுந்து வாங்கும்போது ஒரு உளுந்து வந்து சின்ன சைஸில் இருக்கும், ஒரு உளுந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். பெருசு பெருசாக இருக்கிற வெள்ளை உளுந்து வாங்கினீங்க அப்படின்னா இட்லிக்கு அரைக்கும் போது மாவு நிறையா வரும். இந்த உளுந்து கூடவே 3/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த உளுந்தையும் நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து நல்லா கண்ணாடி போல் கிளியராக தெரியணும், அது வரைக்கும் உளுந்தை வாஷ் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி நல்லா க்ளீனாக வர வரைக்கும் உளுந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அரிசி உளுந்து ரெண்டுத்தையுமே வந்துட்டு ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அப்படின்னா ஓவர் நைட் கூட ஊற வச்சுக்கலாம். 6 மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் பாருங்கள், உளுந்து அதுக்கப்புறம் அரிசி ரெண்டுமே நல்லா ஊறி வந்திருக்கும். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம வந்து உளுந்தை அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசியில் இருக்க தண்ணியை மட்டும் வடிகட்டிட்டு அரிசியை ஒரு டைம் வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து கிரைண்டரை ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்ச உளுந்தை வந்துட்டு கிரைண்டரில் சேர்த்துக்கலாம். நான் ஊற வச்ச எல்லா உளுந்தையுமே ஒரே டைமாக கிரைண்டரில் சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். எல்லா உளுந்தையுமே சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் தண்ணி சேர்க்காம அப்படியே அரைக்க விட்டுருங்க. உளுந்து அரைக்கும் போது சைடில் இந்த மாதிரி உளுந்து வந்து கொஞ்சம் முழுசு முழுசாக அப்படியே இருக்கும். அதை வந்து எடுத்து விட்டு அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து தண்ணி சேர்க்காம ஒரு 5 நிமிஷம் அரைக்க சொன்னேன்ல, அதுக்கப்புறமா வந்துட்டு இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து அரைங்க. உளுந்தை மெஷர் பண்ண கிளாஸ்லேயே 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணியை தனியாக மெஷர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த 1.5 கிளாஸ் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த உளுந்தை அரைச்சிக்கோங்க. எல்லா தண்ணியுமே ஒரேடியாக சேர்த்து அரைச்சிடக்கூடாது. கிரைண்டர் வந்து கொஞ்சம் டைட்டாக ஓடுற போல் இருக்கும். அந்த சமயத்தில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து அரைங்க. திரும்ப அதே போல் கிரைண்டர் வந்து எப்போ டைட்டாக கொஞ்சம் ஓடுற போல் இருக்கோ அப்போ வந்துட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து அரைங்க. இதே மாதிரி அரைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு உளுந்து மாவு வந்து நிறையா வரும், நல்லா உப்பி வரும். ஃபஸ்ட்டே சொன்னது போல் சைடில் வந்துட்டு முழு உளுந்து அப்படி அரைப்படாமல் இருக்கும். அந்த உளுந்தை மட்டும் சைடில் இந்த மாதிரி எடுத்து விட்டு எடுத்து விட்டு அரைங்க. உளுந்து மாவு பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் நல்லா பஞ்சு போல் சூப்பராக அரைஞ்சிடுச்சு. மாவை கையில் எடுத்து கீழே விட்டிங்க அப்படின்னா போண்டா ஷேப்க்கு விழுது பாருங்கள். இது வந்து மாவோடைய கரெக்டான கன்சிஸ்டன்சி. உளுந்து அரைப்படிச்சான்னு செக் பண்ணுறதுக்கு உளுந்து மாவை கையில் எடுத்து இந்த மாதிரி விரலால் தடவி பார்த்தீங்க அப்படின்னா ரவ ரவையாக இல்லாமல் நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக நல்லா மாவு போல் இருக்கணும். எப்படின்னா நம்ம ஃபேஸ்க்கு வந்து யூஸ் பண்ணுவோம்ல பவுடர், அந்த பவுடர் எப்படி இருக்கும், கொஞ்சம் கூட வந்து கொர கொரப்பாக இல்லாமல் நல்லா ஃபைனாக செம்ம சாஃப்டாக இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கணும் உளுந்து மாவுடைய கன்சிஸ்டன்சி. அந்த அளவுக்கு நல்லா வந்து சாஃப்டாக அரைச்சிக்கணும். அதே போல் இன்னொரு டிப்ஸு சொல்கிறேன், உளுந்து மாவை அரைஞ்சிருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் தண்ணி எடுத்துகிட்டு உளுந்து மாவை எடுத்து அந்த தண்ணியில் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா மாவு வந்து தண்ணிக்குள்ளே முழுகாமல் மேலேயே நல்லா பஞ்சு போல் மிதங்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உளுந்து மாவு நல்லா அரைஞ்சிருக்கு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா உளுந்து மாவை அரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த உளுந்து மாவை கிரைண்டர்லேருந்து எடுத்து பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. உளுந்து மாவை கையில் எடுக்கும்போது மாவு வழிஞ்சு கீழே விழாமல் அப்படியே வந்து கெட்டியாக நிற்கிது பாருங்கள். இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சிக்கணும். உளுந்து அரைக்கிறதுக்கு நான் சொன்ன அளவுலேயே தண்ணி சேர்த்து அரைங்க. அதே போல் நான் சொன்னது போலவே அரைங்க. அந்த பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியோட கரெக்டாக நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக அரைஞ்சி வரும் உளுந்து மாவு. உளுந்து மாவை கிரைண்டர்லேருந்து எடுத்ததுக்கு அப்புறமா இதே கிரைண்டரில் நம்ம ஊற வச்சிருக்க அரிசியும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. 12 கிளாஸ் அளவுக்கு அரிசியை ஊற வச்சோம்ல, அதை வந்துட்டு நான் 3ஆக டிவைட் பண்ணி 3 டைமாக அரிசியை வந்து கிரைண்டரில் சேர்த்து அரைக்க போகிறேங்க.
அரிசி மாவை அரைக்கிறதுக்கு தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா கரெக்டாக 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு அந்த தண்ணியை மட்டும் சேர்த்து அரிசியை அரைச்சிக்கோங்க. இட்லி மாவு அரைக்கிறதுக்காக நம்ம இன்றைக்கி பச்சரிசி சேர்த்துருக்கோம்ல, அதனால் தண்ணி அதிகமாக சேர்த்து அரைச்சிட்டோம் அப்படின்னா மாவு வந்து புளிச்சதுக்கப்புறம் மாவு தண்ணியாக இருக்கிற போல் இருக்கும். அதனால் 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணியவே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த அரிசியை வந்து அரைச்சிக்கோங்க. மாவு வந்து ரொம்ப தண்ணியாக அரைச்சிடக்கூடாது. கையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா கெட்டியாக இருக்கணும். அந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிக்கணும். அதே போல் அரிசியை வந்து நல்லா மைய மைய அரைச்சிடக்கூடாது. கொஞ்சம் வந்து ரவை பதத்துக்கு இருக்கிற போல் அரைக்கணும். அப்போ தான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் வரும். அரிசி மாவை கையில் எடுத்து விரலால் இந்த மாதிரி அழுத்தி பார்த்தீங்க அப்படின்னா நொய் நொய்யாக இருக்கிற போல் இருக்கும். இதை இன்னும் ஒரு 3 நிமிஷத்துக்கு நம்ம அரைச்சோம் அப்படின்னா அரிசி வந்து கரெக்டாக ரவை பதத்துக்கு மஞ்சிடும். எந்த அளவுக்கு கிரைண்டர் வந்து டைட்டாக ஓடுது அப்படின்றது உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். இந்த மாதிரி கொஞ்சம் கையால் எடுத்து விட்டு எடுத்து விட்டு அரைச்சிக்கோங்க. அப்போ வந்துட்டு உங்களுக்கு கிரைண்டர் வந்து நிற்காமல் ஸ்மூத்தாக ஓடிட்டே இருக்கும். ஒரு 3 மினிட்ஸுக்கு மாவை அரைச்சதுக்கு அப்புறமா மாவை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். கையில் மாவை எடுக்கும்போதே மாவு எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது அப்படின்றதையும் உங்களால் பார்க்க முடியும். இந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சிக்கோங்க. அரிசி மாவை கையில் எடுத்து விரலால் இந்த மாதிரி அழுத்தி பாருங்கள். அப்போ உங்களுக்கு தெரியும் சின்ன சின்ன ரவை பதத்துக்கு இருக்கும் அரிசி மாவுடைய கன்சிஸ்டன்சி. இதுக்கு மேலே அரிசி மாவை மையாக அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி தான் ரவை பதத்துக்கு அரைச்சிக்கணும். இப்போ இந்த அரிசி மாவை கிரைண்டர்லேருந்து எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அரிசியை எப்படி கரெக்டான பக்குவத்தில் மாவை அரைக்கிறதுன்னு சொன்னல, இதே மாதிரி மீதி இருக்கிற அரிசியையும் வந்து மாவை அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. உளுந்து அதுக்கப்புறம் அரிசி ரெண்டுத்தையுமே மாவை அரைச்சதுக்கு அப்புறமா நான் காமிக்கிறேன் பாருங்கள். அரிசி வந்து அரைக்கும் போது எந்த அளவுக்கு கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா இப்போ வந்து கொஞ்சம் இலகி இருக்குது பாருங்கள். இதனால தான் மாவை கெட்டியாக அரைச்சிக்க சொன்னேன். இப்போது இந்த மாவு கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துட்டு உளுந்து மாவும் அரிசி மாவும் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மாவு வந்து புளிச்சு வரும்போது இன்னுமே கொஞ்சம் வந்து தண்ணியாகும். சப்போஸ் மாவு வந்து கெட்டியாகவே இருந்துச்சு அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இட்லி ஊற்றும் போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு வந்து கரைச்சிக்கலாம். உளுந்து மாவையும் அரிசி மாவையும் மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நான் காமிக்கிறேன் பாருங்கள் மாவுடைய கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு. அதே போல் மாவுமே வந்துட்டு நல்லா ஒயிட்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த மாவை ரெண்டாக டிவைட் பண்ணி வச்சிடலாம். இந்த பாத்திரத்தில் முக்கால் வாசி அளவுக்கு மாவு இருக்குது. ஸோ பொங்கி வரும்போது பாத்திரத்தை விட்டு வெளியே வந்துடும். அதனால் நான் இன்னொரு பாத்திரத்தில் மாவை ஊற்றி வச்சுக்கிறேன். மாவை புளிக்க வைக்கும்போது மாவு வந்து அந்த பாத்திரத்தினுடைய பாதி அளவுக்கு இருக்கிற போல் இருக்கணும். அப்போ வந்து உங்களுக்கு மாவு வந்து பொங்கி வெளியே வராது. சப்போஸ் மாவு வந்து நான் எடுத்துக்கிற போலவே பாத்திரத்தில் முக்கால் வாசி அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா அதை அப்போவே வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போது இந்த ரெண்டு மாவுமே வந்து நம்ம மூடி போட்டு மூடிட்டு ஓவர் நைட் அப்படியே புளிக்க விட்டுடலாம். அப்படின்னா ஒரு 8 மணி நேரம் நீங்கள் புளிக்க விட்டீங்க அப்படின்னாலவே போதும், மாவு நல்லா புளிச்சு பொங்கி வரும். ஓவர் நைட் மாவை புளிக்க வச்சதுக்கப்புறம் பாருங்கள் மாவு எந்த அளவுக்கு பாத்திரத்தில் நம்ம வச்சுருந்தோம் அது எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு அப்படின்னு. மாவு நல்லா புளிச்சு சூப்பராக பொங்கி வந்திருக்கும். மாவை கரண்டியால் எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக மாவு பஞ்சு போல் இருக்குது அப்படின்னு.
இப்போது கரண்டியால் மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம சேனலில் ரேஷன் குண்டு அரிசியில் எப்படி இட்லி மாவு அரைக்கணும் அப்படின்ற ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் ரேஷன் நீட் அரிசிலையும் இட்லி மாவு எப்படி அரைக்கணும் அப்படின்ற ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபியோட லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். அந்த ரெசிபியும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாவை மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா மாவோடைய கன்சிஸ்டன்சி பாருங்கள். மாவு கரெக்டாக அந்த இட்லி மாவு பதத்துக்கு இருக்குது. இப்போது ஒரு பவுலில் வந்து நம்ம மாவு சேர்த்து புளிக்க வச்சோம்ல, அதையும் நான் காமிக்கிறேன். அதுவுமே நல்லா மாவு உப்பி நல்லா புளிச்சு வந்திருக்குங்க. இதுவுமே மாவு வந்து நல்லா பஞ்சு போல் இருக்கும். கரண்டியில் எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியும். அவ்வளோதான். இப்போ இந்த மாவில் நான் இட்லி ஊற்றி காமிக்கிறேன். எந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல் வெள்ளையாக வந்திருக்கு அப்படின்றத நீங்களே பாருங்கள். இட்லி ஊற்றுறதுக்கு ஒரு இட்லி பிளேட் எடுத்துகிட்டு அதில் ஈரமான ஒரு காட்டன் கிளாத் போட்டுட்டு அதில் நம்ம இட்லி மாவு வந்து ஊற்றிக்கலாம். இட்லி மாவை வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தை தண்ணி சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா இட்லி தட்டு எல்லாத்தையுமே இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். வச்சுட்டு மூடி போட்டு மூடி கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் வேக வைங்க. 5 நிமிஷம் வேக விட்டதுக்கு அப்புறமா இட்லி பாத்திரத்தை ஓப்பன் பண்ணி பாருங்கள். இட்லி எந்த அளவுக்கு நல்லா வெள்ளையாக பஞ்சு போல் எப்படி உப்பி நல்லா வெந்து வந்திருக்கு அப்படின்றது உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோவில் சொல்லியிருக்க போலவே இட்லிக்கு மாவு அரைச்சி பாருங்கள். இட்லி வெந்திருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு கத்தியை தண்ணியில் நனைச்சிட்டு இட்லிக்குள்ளே விட்டு எடுத்து பாருங்கள். அதில் மாவு வந்து ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா இட்லி வெந்திருக்கு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோதான், இட்லி சூப்பராக வெந்திருக்கு. இட்லி பிளேட்டை இன்னொரு பிளேட் மேலே கவுத்தி போட்டுட்டு அந்த இட்லி பிளேட்டை எடுத்துடுங்க. எடுத்துட்டு இந்த இட்லி மேலே இருக்கிற இட்லி துணியை எடுக்கிறதுக்காக இந்த இட்லி துணி மேலே கொஞ்சமாக தண்ணி வந்து தெளித்து விட்டு எடுங்க. அப்போ மாவு வந்து ஒட்டாமல் ஈஸியாக எடுக்க வரும். இப்போது ஒரு இட்லியை எடுத்து நான் அழுத்தி காமிக்கிறேன் பாருங்கள். அது எந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல் செம்ம சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. இன்றைக்கி நம்ம அரைச்ச இந்த மாவில் இட்லி அதுக்கப்புறம் தோசை ரெண்டுமே செஞ்சுக்கலாம். ரெண்டுமே சூப்பராக வரும். இட்லியாக பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. இந்த வீடியோவில் சொல்லியிருக்க மெஷர்மெண்ட்டை ஃபாலோ பண்ணி அப்படியே இந்த இட்லி மாவை செஞ்சு பாருங்கள். பஞ்சு போல் சாஃப்டான இட்லி நீங்களும் ஈஸியாக செய்யலாம், அதுவும் ரேஷன் அரிசியில்.
ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் அரிசியில் நல்லா பஞ்சு போல் சாஃப்டான இட்லிக்கு மாவு எப்படி அரைக்கணும்னு பார்த்தீங்கல்ல, இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீடியோவில் காமிச்சது போலவே நல்லா பஞ்சு போல் சாஃப்டான இட்லி உங்களாலுமே ரொம்ப ஈஸியாக செய்ய முடியும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுறீங்க. இதே போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான ரெசிபியோட நாளைக்கு மதியம் 3 மணிக்கு மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.